ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. நீ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சமையல் வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு கேசரி தான் பார்க்க போகிறோம். நார்மலாக நம்ம எப்படி செய்கிறோமோ அதே நார்மலாக தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க நண்பர்களே, ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணல் வச்சுடுங்க. வாணல் வச்சுட்டு அதில் கொஞ்சோண்டு நம்ம நெய் ஊற்றிக்கலாம். வாணல் ஃபஸ்ட்டு நல்லா காயட்டும். நல்லா காஞ்ச உடனே நம்ம வந்து நெய் ஊற்றிக்கலாம். இன்றைக்கி வந்து சனிக்கிழமை, புரட்டாசி முதல் சனிக்கிழமை. அதனால் சரி படைக்கலாம் சொல்லிட்டு தான் நம்ம கேசரி செய்கிறோம். அதே ஒரு வீடியோ எடுத்து போடலாம் சொல்லிட்டு பண்ண நண்பர்களை. கொஞ்சம் வாணலை வச்சுட்டு கொஞ்சம் நெய் ஊற்றிங்க. நெய் ஊற்றிட்டு கொஞ்சம் ஒரே ஒரு கப்பு வந்து நான் ரவை எடுத்திருக்கேன். நான் சின்ன ரவை, ஒயிட் ரவை எடுத்திருக்கேன். போட்டு நல்லா வறுத்து எடுத்துங்க. நல்லா வறுத்து எடுத்துங்க ரவையை. எண்ணெய் போட்டும் வறுக்கலாம், இல்லை நெய் போட்டு கூட வறுக்கலாம். நெய் போட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் தீயாமல் வரும். அதனால தான் நான் வந்து கொஞ்சோண்டு நெய் மட்டும் சேர்த்துக்கிட்டேன் நான். பாருங்கள், நல்லா வறுத்துருச்சு, வறுபட்டுருச்சு பாருங்கள் ரவை. அப்புறமா அதே வாணலை வச்சுட்டு பாருங்கள் நல்லா வறுத்து வந்துச்சு. அந்த ப்ரௌன் கலரில் வந்தால் தாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்காக ரொம்ப தீயவும் கூடாது. அம்மா அதே வாணலை வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் நம்ம ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். 2 ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு அப்புறமா வந்து முந்திரி பருப்பு, திராட்சை, கருப்பு திராட்சையும் போட்டுக்கிறேன், ஒயிட் திராட்சையும் போட்டுக்கிறேன். முந்திரி சேர்த்துக்கிறேன். நல்லா அதை வந்து வறுத்துட்டு இந்த பொன்னிறமாக வறுத்து எடுத்து தனியாக செப்பரேட்டாக வச்சுக்கலாம். கேசரி எப்படி வேணால் செய்யலாம். நான் வந்து இந்த மெத்தடில் நான் செய்வேன். நான் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்களேன். வீட்டில் ரொம்பவே நல்லாயிருக்கும். சாஃப்டாகவும் இருக்கும். எவ்வளோ நேரம்னா சாஃப்டாகவும் இருக்கும். பாருங்கள், இது மாதிரி வந்து நெய்யில் பொரிச்சு எடுத்துக்கிட்டால் இன்னும் நல்லா சூப்பராக நல்லா வாசனையே நல்லாயிருக்கும். ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும் நெய். அப்போ அதே வாணலில் வந்து நெய் இருக்குது பாருங்க கொஞ்சம். அதில் கொஞ்சம் நம்ம ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதி வரட்டும். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே கேசரி ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதி வரட்டும். கொதி வந்தோடனே ஏலக்காய் 2 தட்டி இதில் போட்டுக்கலாம். ஒரு 3 ஏலக்காய் நான் நல்லா நசுக்கி எடுத்திருக்கேன் நான். சாரி, அதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு எந்த ஒரு ஸ்வீட்டுக்குமே உப்பு கொஞ்சோண்டு ஒரு சிட்டிக்கு சேர்த்தா சூப்பராக இருக்கும். இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதனால தான் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கோங்க எல்லோரும். நானும் அதில் சேர்த்துக்கிறேன். அப்புறம் வந்து red colour food colour red colour சேர்த்துக்கலாம். இது நிறைய கலர் வருது கேசரிக்கு, க்ரீன் கலரு, எல்லோன்ட்டு. நான் வந்து ரெட் கலர் தான் சேர்த்துருக்கேன். நான் கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கேன், நல்லா கலராக வர்றதுக்கு. பாருங்கள், சேர்த்தோன்னு நல்லா கலராக வந்து நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த டைமில் வந்து வறுத்து எடுத்து வச்ச ரவையை வந்து இதில் போட்டு நமக்கு நல்லா கலரி எடுத்துக்கலாம். ரவை எப்பயுமே போட்டுட்டு அதுக்கப்புறம் தாங்க சர்க்கரை போடணும். அப்போ தான் இன்னும் நல்லா டேஸ்ட். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து தண்ணியிலே கொட்டிடுவாங்க சர்க்கரையை, அதுமாதிரி போடக்கூடாது. அப்போ சாப்பிட்டா வராத கெட்டியாகவும் போக போக ஒரு மாதிரி ரொம்ப கல் மாதிரி ஆகிடும். அதனால் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா கலரி நல்லா கேசரி பவுட்ரு நிறைய போடனாலும் இவ்வளோ சூப்பராக பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்க பாருங்கள். இதே மாதிரி தான் பார்க்கவும் லுக்காக இருக்கும், பார்க்குறதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்போ இந்த ஸ்டேஜில் வந்து 3 ஏலக்காய் சொன்ன பாருங்க முன்னாடியே நான், அந்த ஏலக்காயில் வந்து இதில் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலக்கி விடுங்க. அந்த கெட்டி கெட்டியாக இருக்கிறதெல்லாம் நல்லா போகணும். இல்லைன்னா அங்கங்கே உருண்டை உருண்டையாகிடும். அந்த தண்ணியில் நம்ம கொட்டின உடனே ரவை வந்து உருண்டை உருண்டையாகிடும். நல்லா எவ்வளோக்களவு உங்களுக்கு முடியுதோ அவ்வளோக்களவு நல்லா கலரி விட்டுனே இருங்க. அப்போ நல்லா வந்து உருண்டை உருண்டையாக வராது. இந்த ஸ்டேஜ் நம்ம ஒரு கப்பு நான் ரவை எடுத்தேன் பாருங்கள், அது 1.5 கப்பு நம்ம சர்க்கரை சேர்த்துருக்கேன் நான். நம்ம கொஞ்சம் அளவாக சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த ரொம்ப சர்க்கரை அதிகமாகவும் தெரியாது, ரொம்ப கம்மியாகவும் தெரியாது. நான் வந்து ஒரு கப் ரவைக்கு 1.5 கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன் நான். நல்லா உங்களுக்கு ஸ்வீட் வேணால் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா சர்க்கரை போட்டு அந்த இலகி வருது பாருங்க, கெட்டியாக இருந்துச்சு பாருங்கள். இப்போ வந்து அது இலகி வருது பாருங்கள், அப்படியே சாப்பிட்டா ஆகுது பாருங்கள். அப்புறம் சர்க்கரை போட்டோன்னே இவ்வளோ சாப்பிட்டா அழகாக சூப்பராக வருது பாருங்கள். நான் நெய் நான் நிறைய வந்து நான் நிறைய நான் ஊற்றிட்டேன் அப்பப்போ. நான் நெய் இல்லைன்னா செஞ்சு இன்னும் சூப்பராகவே இருக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டா வேணும்னா நம்ம ஆயில் கூட எதுனா ஒன்று சன்ஃப்ளவர் ஆயில், கோல்டு வின்னர் எதாக இருந்தால் கூட நீங்கள் அந்த எண்ணெய் கூட நம்ம சேர்த்துக்கலாம். நெய் உங்களுக்கு வேணாம், உங்களுக்கு பிடிக்காதுன்றவங்களுக்கு நம்ம இது மாதிரி இந்த எண்ணெய் கூட நம்ம சமைக்கிறோம் பாருங்கள், சமையல் எண்ணெய் அதை கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் திருப்பி நான் நெய் இவ்வளோ ஒரு 2 ஸ்பூன் அளவு நான் திருப்பி நெய் விட்டுருக்கேன் பாருங்கள். அது ஒட்டவே ஒட்டக்கூடாது வானல்ல, அதை மாதிரி இருக்கணும். அதனால தான் நெய் நல்லா போட்டிருக்கேன் நான். நல்லா கம்ம கம்ம கம்மன்னு வாசனையாக சூப்பர் ஜிஆர்பி நெய் தான் நான் போட்டுக்கிறது. பாருங்கள் எப்படி பாருங்கள், எல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. நல்லா கலரி விட்டுட்டே இருங்க. நெய் போட்டுட்டு இன்னும் நல்லா கலரி விட்டுட்டே இருக்கேன் நான். பார்க்கவும் நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்குது சாப்பிட்றதுக்கு. சும்மா அரைகரையாக போட்டால் நல்லா இருக்காதுங்க. இது மாதிரி நல்லா தாராளமாக ஊற்றி செஞ்சு சாப்பிடுவோம். கொஞ்சம் சாப்பிட்டா கூட நமக்கு டேஸ்ட்டு வேணும். அதுக்காக நம்ம அரைகுறையாக செஞ்சுட்டா சாப்பிடவும் டேஸ்ட் இருக்காது, பிடிக்கும் பிடிக்காது. அதனால தான் நான் கொஞ்சம் நல்லா நிறச்சி நல்லா நான் செய்வேன் எப்பயுமே நான். அப்புறம் பாருங்கள், நான் பொன்னிறமாக வதக்கி எடுத்து வச்சேன் பாருங்கள். வறுத்து எடுத்து முந்திரி பருப்பு, திராட்சை இதெல்லாம் போட்டுக்கலாம். நம்ம லாஸ்ட்டில் ஃபைனலாக நம்ம போட்டுக்கலாம். அதை நல்லா போட்டு நல்லா கிளறி விடுங்க. உங்களுக்கு வேணும் முந்திரி கொஞ்சம் உடச்சி விட்டு சின்ன சின்னதாக கூட சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கட்டுமேனு அப்படியே முழுசு முழுசாக நான் போட்டுட்டேன் நான். அது அப்படியே நம்ம வாயில் இப்போ சாப்பிடும்போது கடி போடும், அப்போ நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நெய்யில் வறுத்த முந்திரிலாம் சூப்பராகவும் இன்னும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரிலாம் நான் வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் கேசரி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கேசரி பாத் ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து பெங்களூர் வந்து கேசரி பாத்துன்னு சொல்லுவாங்க இதை. இது வந்து உப்புமாவுக்கு வந்து கூட சைட் டிஷ்ஷாக ரெண்டும் நம்ம உப்புமா கேட்டால் கூட இது சேர்த்து கொடுப்பாங்க. கேசரி பாத்துன்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஓகே பாய்.